இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது ஸ்டாலின் வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பதற்கான தேர்தல். இதை நோக்கிதான் எதிர்க்கட்சிகள் காய்களை நகர்த்தி வருகின்றன. அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி பல்வேறு வகையில் முயற்சி செய்து வருகின்றன. அதில் முக்கியமான ஒன்று சசிகலா. அதிமுகவின் பொதுச் செயலாளராக வேண்டும் என்ற ஆசையில் இருந்த சசிகலாவை தனது அரசியல் நகர்வால் ஓரம் கட்டினார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் சசிகலா சார்ந்த சமூகம் அதை ரசிக்கவில்லை என்பதே தற்போது வரை தொடரும் அரசியல் சூழ்நிலை உணர்த்துகிறது. இதற்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் சசிகலாவை அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக தென் மண்டலங்களில் பிரச்சாரம் செய்ய வைக்கலாம் என முயற்சிகள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளன. அதன் ஒரு பகுதியாக எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் நேரடியாக சசிகலாவிடம் பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பில் சசிகலாவின் கருத்து அறியப்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வியூகத்திற்கு டெல்லியும் சம்மதம் தெரிவித்திருக்கிறது. சரி, எடப்பாடி முதலமைச்சரானால் சசிகலாவிற்கு என்ன லாபம் என்ற கேள்வியே பிரதானமாக இருக்கிறது. சசிகலாவை பொறுத்தவரை அவருக்கு சொந்தமான இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை வருமான வரித்துறை முடக்கியுள்ளது. அது மட்டுமல்லாது தன்னுடைய பினாமிக்களிடமும் பல கோடி ரூபாய் சொத்துக்களை சசிகலா குடும்பம் வைத்துள்ளதாக தெரிகிறது. இதையெல்லாம் மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்றால் அதற்கு அதிகார பலம் என்பது தேவைப்படுகிறது. எனவே தனது சொத்து மற்றும் தன் மீதான வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வர பாஜகவின் தயவு சசிகலாவிற்கு நிச்சயம் தேவைப்படும். மாநிலத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சமாளிக்க அதிமுக தேவைப்படும். இதனால் அதிமுக பாஜக கூட்டணி சசிகலாவிற்கு தேவைப்படுகிறது. சரி, சசிகலாவின் ஆதரவு எடப்பாடிக்கு ஏன் தேவைப்படுகிறது? முதல் விஷயம், முக்குலத்தோர் வாக்குகள். தென்மண்டலங்களில் அசைக்க முடியாத சமுதாயமாக இருக்கிறது முக்குலத்தோர் சமூகம். ஒரு காலத்தில் அதிமுகவின் கோட்டையாக இருந்த மண்டலம்தான் தென்மண்டலம். ஜெயலலிதாவே ஆண்டிப்பட்டியில் போட்டியிட்டதற்கு ஒரு முக்கியமான காரணமும் அதுவே. ஜெயலலிதா தனக்கு அடுத்தபடியாக பன்னீர்செல்வத்தை வைத்திருந்தார் என்பதையும் அந்த சமூகம் இன்று வரை மறக்கவில்லை. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகித உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தது அந்த சமுதாயத்தை சீற்றம் கொள்ள வைத்தது. இருந்தாலும் பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர் உள்ஒதுக்கீடு கூட எடப்பாடிக்கு பலனை தரவில்லை. அதிமுகவின் வன்னியர் சமூகமாக இருக்கும் சி வி சண்முகமே விழுப்புரம் தொகுதியில் தோற்று போனார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தென்மண்டல மாவட்டங்களில் ஒரு சில சீட்டுகளில் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட நிகழ்வுகளும் நடந்தது. மேலும் அந்த சமூக மக்களும் எடப்பாடியை எதிரி சக்தியாக பார்க்க தொடங்கினர். இதற்காக தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த திருமங்கல சட்டமன்ற உறுப்பினர் ஆர் பி உதயகுமாரை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவிக்கு கொண்டு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இருந்தாலும் கூட தென்னகத்தின் அதிருப்தி என்பது குறைந்தபாடில்லை. இதனால்தான் சசிகலாவின் ஆதரவு எடப்பாடிக்கு தேவைப்படுகிறது. ஒருங்கிணைந்த அதிமுகவை வைத்துதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்பது பாஜகவின் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஜெயலலிதா இடத்திற்கு சசிகலா வரக்கூடாது என தடுத்த பாஜகவே திமுகவை வீழ்த்த சசிகலாவின் குரலும் தேவை என்ற நிலைக்கு வந்துவிட்டது. எனவே மிக விரைவில் சசிகலாவின் நிலைப்பாடு வெளிப்படும் என நம்பப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து நேரடியாக சசிகலா பிரச்சாரம் செய்யாவிட்டாலும் ஜெயலலிதாவின் சின்னமான இரட்டை இலைக்கு உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என மக்களிடம் அவர் கேட்பார் என நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வருகின்றன. நடக்கப் போவதை பொறுத்திருந்து பார்ப்போம்.